வணக்கம். So hi hello guys, welcome back to our channel. இப்போ தடவை போட்ட வீடியோ வந்து நிறைய காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு கைஸ், ஓகேங்களா? காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்து திரும்ப அது முப்பத்தி மூணு செகண்ட் அந்த வீடியோவே மாறிடுச்சு, ஓகேவா? ஆக்சுவலாக அந்த ஒரு ஃபோர் மினிட்ஸ் லாங் வீடியோ வந்து ஒரு முப்பத்தி மூணு செகண்ட் மாறிடுச்சு. ரொம்பவே சேட் தான். இருந்தாலும் அந்த வீடியோ நான் டிலீட் பண்ணாமல் அப்படியே அப்லோட்லேயே விட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம தரமான ஒரு ஐடி ஒன்று தந்துருக்கோம் கைஸ். சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு வச்சு செவன்ட்டி செவன் லெவல், ஓகேங்களா? Seventy seven level three one max O P collection. இந்த நியோன் கிரிமினல் மாதிரி இருக்குது ஐடியில். சாரி, எனக்கு கிரிமினல் பேரை சரியாக தெரியல. கோஸ்ட் கிரிமினல், ஆமாம் கோஸ்ட் கிரிமினல் இருக்குது. பக்காவான கலெக்ஷன் இருக்கும். ப்ளூ ஷேடு இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் கோப்ரா பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து கக்காஷி பண்டில் இருக்குது. அப்புறம் சைத்தாமா அந்த ஒன் பஞ்ச் மேன் பண்டில் இருக்குது, சரிங்களா? அப்புறம் இந்த ஒயிட் கொண்டை ஒயிட் கொண்டை இருக்குது. அப்புறம் ரோக் எஃப்எஃப் காஸ்டியூம் இருக்குது கைஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புயா பாஸா இல்லை ஈவன் காஸ்டியூம் தெரியல இருக்குது. டாக்டர் பண்டில் இருக்குது. அப்புறம் குட்டி கோகுல் பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிளட் மூன் சாமரை பண்டில் இருக்குது. White T-shirt, then yellow poker costume இருக்குது. இந்த ஐடியோட ஃபுல் கலெக்ஷன் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் கலெக்ஷன் நானே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், ஓகே? நான் ஃபுல் கலெக்ஷன் நம்மகிட்ட பக்காவே இருக்குது. வந்து கலெக்ஷன் கொஞ்சம் வேகமாக ஸ்பீடாக போட்டுட்ருப்பேன், அதை கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ஐடி யாருக்காச்சும் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லாம் வந்து நம்ம வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர் கண்டிப்பாக நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஐடி கலெக்ஷன்லாம் பக்காவாக இருக்கும். ஐடி மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த மாதிரி ஒருத்தர் நீட்டாக வரும்போதே வாங்கிக்கோங்க. அப்புறம் கௌபாய் லைட் இருக்குது. ஓல்டு லைட்ஸ்லாம் நிறையவே இருக்கும் அந்த ஐடியில் கைஸ், ஓகேங்களா? நான் எதுவுமே அவ்வளோவா நான் போட்டு காமிக்கல, சரிங்களா? ஆக்சுவலாக இந்த ஐடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் நம்மகிட்டே தான் இருக்குது. இந்த ஐடி ஒன்று இருக்குன்னே நம்ம மறந்து போயிட்டோம். ஏன்னா நிறைய எடுத்து வச்சுக்கிறதுல எந்த ஐடி தான் இருக்குன்னே தெரியாமல் நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குன்னே தெரியாமல் நம்ம விட்டுட்டேன், ஓகேங்களா? ஐடி அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வேணால் மறக்காம மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. பக்காவாக இருக்கும் ஐடி. இப்போவும் சொல்லிட்டேன், ஒர்த்தான ஐடி தான் இது கைஸ், ஓகேங்களா? இந்த இந்த ரெக்ஸ் பண்டெல்லாம் பாருங்கள் இருக்குது. நான் என்ன சொல்கிறது, அதெல்லாம் நான் இந்த இந்த லிஸ்ட்டில் இந்த ஐடி இந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, அப்படி இருக்குது ஐடியில். அப்புறம் இது ஒரு பீச் பாய் ட்ரெஸ்ஸு இதெல்லாமே இருக்குது. இது ஓல்டு இந்த rank T-shirt, hero T-shirt அப்படின்னு நிறையவே இருக்கும் ஐடியில். ஓகே, இது வளவலன்னு பேச வேணாம். நம்ம வந்து கோஸ்ட் கம்பெனி எக்யூப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம கன் கலெக்ஷன் போய்க்கலாம். வீடு எடுக்கிற இடத்துல பேக்ரவுண்டில் நம்ம கோழிலாம் கத்திட்டு கிடக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த நேரம் பார்த்து நம்மளை பழி வாங்குது. ஓகே கைஸ், மொத்தம் ஈவோ கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது ஈவோ கன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? எம் ஃபோர் வந்து இது எர்த் எம் ஃபோர் ஒன்று இருக்குது. ஏகே மேக்ஸு ஸ்கேர் வந்து டவர் லோட் ஆகுது கைஸ். அதுக்குள்ளே
ஸ்கேர் தேர்ட் லெவல் கைஸ், ஓகேங்களா? ஸ்கேர் தேவையில்ல. அப்புறம் அந்த க்ரோஸா வேறு இருக்குது. நம்ம நருட்டோ ஈவெண்ட்டில் வந்து க்ரோஸா ஈவெண்ட்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஃபேமஸ் இருக்குது. அப்புறம் ஈவோ ஃபேமஸ் அதுவுமே இருக்குது. ஏ ஃபோர் வந்து இன்குபேட்டர் ஏ ஃபோர் இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் பேரஃபல் ஈவோ பேரஃபல் இருக்குது. எஸ்விடிக்கு லெஜண்ட் ஸ்கின் இருக்குது. M sixty fire M sixty U M P வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபார் யூஎம்பி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈவோ யூஎம்பி இருக்குது. எம்பி ஃபார்ட்டி மேக்ஸ் கைஸ், ஓகேங்களா? M P forty max, Evo Thompson இருக்குது. ஷார்ட் கன் எம் டென் மேக்ஸு, அப்புறம் வந்து ஈவோ எம் எயிட்டீன், அப்புறம் ஓபிஎம் எம் எயிட்டீன்.
ஓகே, அவ்வளோதான். ஃபிஷ் ஸ்கின் ஒரு மூணு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கிரேட் ஸ்கின் வந்து ஒரு இருபது இருக்குது கைஸ், ஓகேங்களா? மொத்தம் இதான் கலெக்ஷன் பக்கவாக இருக்கும். நம்ம எமௌண்ட் கலெக்ஷனில் போய்க்கலாம் கைஸ். எமௌண்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். எமௌண்ட் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ஏழு எமௌண்ட் இருக்குது. மொத்தம் மூணு மேக்ஸு. அப்புறம் இது ஒரு ஈவெண்ட் எமௌண்ட்டு, பைரட் எமௌண்ட் இருக்குது, சேரட் எமௌண்ட் இருக்குது, ரோஸ் குடிக்கிற எமௌண்ட் இருக்குது, எம்சிஆர் எமௌண்ட் இருக்குது, லால் எமௌண்ட்டு, டீ குடிக்கிற எமௌண்ட்டு, ஹார்ட் எமௌண்ட்டு, இதெல்லாம் ஓல்டு எமௌண்ட்ஸ் தான். எல்லாமே டாப் எமௌண்ட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. டாப் அப் எமௌண்ட் அப்படின்னு நிறையவே இருக்குது. என்ட்ரன்ஸ் அனிமேஷன் ஸ்கின் வந்து ஒன்று இருக்குது கைஸ், ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் அனிமேஷன் ஸ்கின் ஒன்று. அப்புறம் ஸ்கைவிங் ஏதாச்சும் இருக்குமே, ஸ்கைவிங் ஒன்றுமே இல்லை. அப்புறம் ஓல்டு பேனர்ஸ் அவதர்ஸ் எல்லாமே இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். வீடியோட கலெக்ஷன் முடிஞ்சு. ஐடியோட கலெக்ஷன் ஃபுல் கலெக்ஷன் வேணால் மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நம்பர் கொடுத்துருக்கோம், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Bye guys.